ஒரு சின்ன ஒரு கதை சொல்றாங்க. பகவத்கீதைய படிச்சா நமக்கு என்ன வரும்? நீங்க சொல்லிட்டீங்க பகவத்கீதையில வந்து ஆஹ் உண்மையான கல்வி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. சரி, இதை படிச்சா எனக்கு என்ன வரும்? தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு என்ன வரப்போகுது? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு ச- சந்தோஷம் வருமா? இல்ல அந்த தெரி அந்த விஷயத்த நான் வந்து பய பயிற்சியில ஈடுபட்டேன் அப்படின்னா சந்தோஷம் வருமா? வாய்ஸ் கிளியராக இல்லை, சரி செய்யணும். வாய்ஸ் கிளியரா இருக்கு இல்லையா எல்லாருக்குமே? ஓகே. ஸோ பகவத்கீதையை கேட்கறதுனால என்ன பிரயோஜனம் வரும்? பகவத்கீதையை நாம் பயிற்சி செஞ்சா பிரயோஜனம் வருமா, இல்ல கேட்டாவே பிரயோஜனம் வருமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. பகவத்கீதையை கேட்கறதுனாலேயே பிரயோஜனம் வரும் அப்படின்னு தான் நமக்கு சாஸ்திரம் சொல்லுது. இதற்கு ஒரு அழகான திருஷ்டாந்தம் ஒண்ணு சொல்றாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ராஜா தன்னுடைய மகனோட என்ன பண்றாரு, காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போறாரு. சோ போன இடத்துல அந்த மகனை வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வேட்டையோட மும்முரத்துல அந்த மகனை விட்டுறாரு, கை விட்டுறாரு. இந்த மகன் தொலைஞ்சு போயிட்டார். தொலைஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காடு முழுவதும் தேடி பார்க்கிறார், கிடைக்கல. கிடைக்கலன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் ஊருக்கு போயிட்டார். ஊருக்கு போய் தன்னுடைய மகன் நினைச்சு ஆலோசனை பண்ணிட்டே இருக்கார். இங்க இந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஒரு வேடன் அவன் கொண்டு போய் என்ன பண்றான், இந்த பையனை வளர்த்துட்டு இருக்கான். அந்த பையனை தன்னுடைய பையனாவே வளர்த்துட்டு இருக்கான். வேடனுடைய உடையை கொடுத்து, வேடனுக்கு உண்டான வேலையை கொடுத்து என்ன பண்றான், அதுக்கு உண்டான பயிற்சியை கொடுத்து வளர்த்துட்டு இருக்கான். இந்த பையன் என்ன பண்றான், வேடனை போல வளர்ந்துட்டு இருக்கான். ம். எங்கேயோ போறது, வெளியில வந்து எலி பூனை இதெல்லாம் இருந்தா அடிச்சு சாப்பிடுறது. சோ ஒரு வேடனை போலயே வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பையனை தேடக்கூடிய முயற்சியை கைவிடவே இல்லை. அந்த ராஜா வந்து நிறைய மந்திரிமார்கள் அனுப்பி வைக்கிறார், அப்பப்ப தேடிட்டு வர மாதிரி. அப்ப ஒரு மந்திரி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பையனை பாக்குறார். இந்த பையனுடைய அங்க அடையாளங்கள்லாம் பாக்குறார். பார்த்தா நம்முடைய ராஜாவுடைய அங்க அடையாளங்களை போலவே அப்படி இருக்கு. அப்ப பக்கத்துல வந்து கேட்கிறார், அப்பா உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உன்னுடைய அப்பா அந்த வேடனுடைய பேரை சொல்றான். இல்ல, அவர் உங்க அப்பா கிடையாது, உன்னுடைய அப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த ராஜாவுடைய படத்தை காட்டுறார். இதுதான் உன்னுடைய அப்பான்னு சொல்லி காட்டுறார். எப்படி சொல்றீங்க? அந்த ராஜாவுடைய லட்சணங்கள் எல்லாம் உனக்கு இருக்குப்பா, அதனால நீதான் அந்த பையன், இந்த தொலைஞ்சு போன பையன் நீதான் அப்படின்னு சொல்லி சொல்ற. இப்ப அந்த பையனுக்கு வந்து ஒரு சாய்ஸ் இருக்கு. என்ன சாய்ஸ் இருக்கு அப்படின்னா, இவர் சொல்றதை அவன் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமே போலாம். இவர் இந்த இந்த அமைச்சர் சொல்ல விஷயத்த அவர் ஏற்றுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போங்க ஐயா, நீங்க சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்க, சும்மா சொல்றீங்க, பொய் சொல்றீங்க, எனக்காவது ராஜாவுடைய சம்பந்தமா நானாவது இளவரசனாவது, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சிடலாம். நிராகரிச்சிட்டான் அப்படின்னா அவனை விட ஒரு அபாக்கியசாலி வேற யாருமே இருக்க முடியாது.
அதே ஏத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் ஏற்றுக்கிட்டான். இந்த மாதிரி இவர் அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயத்த அவர் ஏற்றுக்கிட்டான். ஏற்றுட்டதுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப அவனுடைய மனசுல எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் கையில வச்சிருந்த அந்த எலி, ஆஹ் வவ்வால் இதெல்லாம் என்ன பண்ணுவான், தூக்கி போட்டுருவான். தூக்கி போட்டுட்டு, ஏன்னா அவன் ராஜாவுடைய பையன், இளவரசன் இல்லையா, அதனால இளவரசனுக்கே உண்டான அந்த அந்த செயல்பாடுகள்லாம் அவன் மனசுல வர ஆரம்பிச்சு, எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிச்சு, நான் இளவரசன் தான் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவனுக்கே வர ஆரம்பிச்சு. அதன் பிறகு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அமைச்சர் கிட்ட கேட்பான், நான் எப்படி எங்க அப்பாவை அடையிறது அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கப்புறம் அவர் வழி சொல்றார், எப்படி உங்க அப்பாவை அடையிறதுன்னு வழி சொல்றார். என்ன பண்றான், அவங்க அப்பாவை அடைவதற்கான முயற்சி எடுத்து போக ஆரம்பிக்கிறான். சோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா, அந்த பையன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன பண்றான், அப்பாவை போய் சேர்வதற்காக போயிட்டு இருக்கான். போகும்போது என்ன பண்றான், அவனுக்கு தெரிஞ்ச வேலை என்னதான், வேட்டையாடுறதுதான். சோ என்ன பண்றான், வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கான். இப்ப நம்ம வித்தியாசம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி அந்த பையன் வேட்டையாடி சாப்பிட்டதற்கும் இப்ப வேட்டையாடி சாப்பிடுறதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, இதற்கு முன்னாடி அவன் வேட்டையாடி சாப்பிட்டது வயிற்று நிரப்புறதுக்காக, இப்ப வேட்டையாடி சாப்பிடுறது அவங்க அப்பாவை அடைவதற்காக இல்லையா? பாக்குறதுக்கு ஒரே காரியம் போலதான் தோணும், ஆனா பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் இருக்கு? இலக்குல வித்தியாசம் இருக்கு. இதற்கு முன்னாடி அவன் இலக்கு வயிற்று நிரப்பினா போதும் அப்படின்ற இலக்கு. இப்ப அவனுடைய இலக்கு தன்னுடைய தந்தை அடையணும் அப்படின்ற இலக்கு இல்லையா? சோ அதே போலதான் இந்த ஜீவாத்மாவாகிய நாம் எல்லாரும் என்ன பண்றோம், பகவானை மறந்து இல்ல பகவானை பிரிந்து என்ன பண்றோம், இந்த சம்சாரம் அப்படின்ற காட்டுல திரிஞ்சிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய தாய் தந்தையரோட நம்ம என்ன பண்றோம், வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம் இப்படிப்பட்டவர்கள் தான், இந்த உடல் தான் நான் அப்படின்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பதான் நம்மளுக்கு குரு அப்படின்ற ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, அவங்க சொல்லிக் கொடுக்கிறார், இது உங்களுடைய உண்மையான அடையாளம் கிடையாது, நீங்க இந்த உடல் கிடையாது, நீங்க உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அப்படிங்கிற இந்த உயர்ந்த ஒரு ஞானத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதை கேட்டு நம்ம குரு சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. ஸோ அதன் பிறகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் எப்பயும் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பார். ஆனா இப்ப அவர் செய்யக்கூடிய வேலையினுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய இறுதி இலக்கு ஆகிய தன்னுடைய அப்பாவை அடையணும் அப்படின்ற நோக்கம் தான். அதனால ஒரு பக்தன் செயல்படுவதற்கும் ஒரு சாதாரண மனிதன் செயல்படுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பகவத்கீதையை கேட்டதுனால அவனுடைய செயல்பாடுகள் மாறுவது கிடையாது, அவனுடைய இலக்கு மட்டும்தான் மாறி இருக்கு. பகவத்கீதை கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுடைய இலக்கு உடம்பை பராமரிச்சா போதும் அப்படின்னு இருந்தது. பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறம் இந்த இலக்கு மாற்றப்பட்டு நான் பகவானை அடையணும் அப்படின்ற உயர்ந்த இலக்குக்கு மாற்றப்படும்.
சரி, இதனால என்ன வரப்போகுது அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, அந்த இளவரசன் என்ன பண்றா, தன்னுடைய அப்பாவை அடைவதற்காக போயிட்டு இருக்கான். போற சமயத்துல குளிர், வெப்பம், இன்பம், துன்பம், மானம், அபமானம், லாபம், நஷ்டம், எது வேணா வரலாம் அவன் போகக்கூடிய வழியில. ஆனா அதனால அவன் என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா சோர்வடைய மாட்டான், சோர்வடைய வச்சு உட்கார்ந்துட மாட்டான். என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு உயர்ந்த இலக்கு இருக்கு. தன்னுடைய அப்பாவை அடையணும் அப்படின்ற உயர்ந்த இலக்கு இருக்கிறதுனால அவன் இந்த இரட்டிப்புனால பாதிப்படையாம போயிட்டே இருப்பான். இதுவே அவங்க அப்பாவை அடையணும் அப்படின்ற உயர்ந்த இலக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட்டு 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 மறுபடியும் மறுபடியும் உடச்சு போய் உட்காந்துட்டு இருப்பான். ஸோ அதேதான் நாம் உயர்ந்த இலக்காகிய இந்த ஆன்மீக இலக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட இரட்டிப்பு தன்மை வந்தாலும் அவனால பாதிப்படையாம நம்ம என்ன பண்றோம், இதுல நம்முடைய இலக்கில் நம்ம ரொம்ப கவனமா போயிட்டே இருக்கலாம். அப்படி நம்மளுக்கு உயர்ந்த இலக்கு இல்லை, ஆன்மீக இலக்கு இல்லை அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு என்ன பண்ணுவோம், நாம் பாதிப்படைவோம். ஸோ அதனாலதான் சொல்லப்படுது, நாம் பகவத்கீதையை கேட்பதனாலேயே சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பகவத்கீதை நம்முடைய உண்மையான அடையாளத்தை சொல்லிக் கொடுக்குது. மகாந்தம் இது ஆத்மானம் மத்வா தீரோன சோச்சதி அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. மகாந்தம் இது ஆத்மானம், நம்முடைய உயர்தன்மையை பத்தி நம்மளுக்கு பகவத்கீதை சொல்லிக் கொடுக்குது. பகவத்கீதை நமக்கு நீ பகவானுடைய அம்சம் தான், நீ பகவானுடைய குழந்தைதான் சொல்லி சொல்லிக் கொடுக்குது. அமிர்தஸ்ய புத்திராகா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏதோ நான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டு இருக்கேன், என் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு, நான் இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது எது வரைக்கும் தெரியுமா? நம்முடைய உண்மையான அடையாளம் தெரியாத வரைக்கும் தான். ஒரு பிச்சைக்காரன், ஒரு ஏழை என்ன பண்றான் அப்படின்னா, தினசரி அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து நான் இப்படியே கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டே இருக்கான். ஆனா அவன் படுத்துட்டு இருக்கக்கூடிய நிலத்துக்கு கீழே ஒரு பெரிய புதையல் இருக்கு, அவனுக்கு தெரியறது கிடையாது. அந்த புதையல் இல் இல்லைன்னு நினைச்சு என்ன பண்றான், அந்த புதையலை பத்தி அவனுக்கு ஞானமே இல்லாம என்ன பண்றான், கஷ்டப்பட்டு இருக்கான். எப்ப ஒருவனுக்கு அந்த புதையலுடைய ஞானம் தெரிய வருதோ அந்த க்ஷணம் அவன் கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு போயிடுது. மறுபடியும் அவன் சம்பாதிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த புதையல் அவன் கிட்டே இருந்துட்டு இருக்கு, அவன் சம்பாதிக்க வேண்டிய விஷயம் கிடையாது, அவன் கிட்ட ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதே போலதான் இந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய ஆனந்தம் அப்படிங்கிறது நமக்குள்ள ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்கு. இதை நாம் தெரியாம என்ன பண்றோம், ஆனந்தத்தை வெளியில எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம். இந்த ஆனந்தம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்கறது தான் பகவத்கீதை அப்படின்னு சாஸ்திரம். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆனந்தத்தை நமக்கு மறுபடியும் நம்மளுக்கு அடையாளப்படுத்தி காட்டக்கூடியதை நம்ம என்ன சொல்றோம், பகவத்கீதைன்னு சொல்லி சொல்றோம். அதனாலதான் சாஸ்திரம் நமக்கு சொல்லுது ஞானான் மோக்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஒருவனுக்கு ஞானத்தினாலதான் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மோக்ஷம் அப்படின்னா என்னது? மோக்ஷம் அப்படின்னா விடுதலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நமக்கு இந்த உலகத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் விடுதலைன்னா மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப ஞானத்தினாலதான் ஒருத்தனுக்கு மோட்சம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவருடைய உண்மையான அடையாளம் தெரியும் போதுதான் அவனுக்கு மோட்சம் கிடைக்குது. ஒருவன் தூக்கத்துல என்ன பண்றான்? கனவு கண்டுட்டு இருக்கான். கனவுல பயப்படுறான். என்னை வந்து பாம்பு கடிக்கிற மாதிரியும் என்ன வந்து பின்னாடி பாம்புக்கு பயந்து ஓடுற மாதிரி என்ன பண்றான்? அவன் கனவு கண்டுட்டு இருக்கான். பக்கத்துல இருக்க அவனை எழுப்பி விட்டான். எழுப்பி விட்ட உடனே அவனுக்கு புரியுது, இல்ல பாம்பு இல்லை, ஒண்ணும் இல்லை, என்னை துரத்தவும் இல்லை, நான் ஏன் பயந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் புரிய ஆரம்பிக்கும். ஆனா அவன் கனவுல இருக்கிற வரைக்கும் எல்லாமே உண்மையா தெரியும். பாம்பு வர்றது உண்மையா தெரியும், அவனை கடிக்க வர்றது உண்மையா தெரியும், அவன் பயப்படுறது உண்மையா தெரியும், எல்லாமே உண்மையா தெரியும். அவனுடைய துன்பம் எல்லாம் உண்மையா தெரியும். எது வரைக்கும்? அந்த ஞானம் இல்லாத வரைக்கும். ஒருவன் பக்கத்துல என்ன பண்றான்? அவனை எழுப்பி விட்டான். எழுப்பி விட்டோடனே அவன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சோடனே உண்மையான ஞானத்துக்கு வந்துட்டான் இல்லையா? சோ உண்மையான ஞானத்துக்கு வந்த வந்த அடுத்த க்ஷணம் என்ன ஆயிடுது அப்படின்னா, நாம் கனவுல கண்ட துன்பங்கள் எல்லாம் ஒரு க்ஷணத்துல வரும். சோ அதே போலதான் இந்த ஆத்மாவானது இந்த உடல் அப்படிங்கிற இந்த ஒரு சரீரத்துல உட்கார்ந்துட்டு, இந்த இந்த மெஷின்ல உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா கனவு கண்டுட்டு இருக்கு. நான் தான் இந்த உடல், நான் ஆண், நான் பெண், நான் இந்தியன், நான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த குழப்பங்கள் இருக்கு, எனக்கு இந்த இந்த கடமை இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? நாம கனவுல இருக்கோம். சோ நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஆன்மீகம் அப்படின்னா என்னது? நாம் இந்த உடல் அல்ல, நாம் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பேர் என்ன சொல்றோம்? ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆன்மீகத்தோட டெஃபினேஷன் இதுதான். ஆத்மாவை பற்றிய ஞானம் தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த ஆன்மீகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆத்மாவை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த உடலால வரக்கூடிய மனதால வரக்கூடிய துன்பங்கள் எதுவுமே நம்மளை தொடுவது கிடையாது. ஸோ அதனாலதான் பகவத்கீதை அப்படிங்கிற நம்மளுக்கு அந்த உயர்ந்த ஆனந்தத்தை நாம் தேடக்கூடிய, பற்பர பிறவிகளா தேடக்கூடிய அந்த உயர்ந்த ஆனந்தத்தை சொல்வதற்காக வந்ததுதான் இந்த பகவத்கீதை அப்படிங்கிற சாஸ்திரம். அதனால பகவத்கீதை தேவையா இல்லையா அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஆனந்தம் தேவையோ அவங்க எல்லாரும் கண்டிப்பா என்ன பண்ணலாம், பகவத்கீதையிலிருந்து அந்த உண்மையான ஆனந்தத்தை.